அடுத்தது படிவுப் பாறைகள். செடிமெண்டரி என்ற சொல் செடிமெண்டம் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. செடிமெண்டம் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் படிய வைத்தல் என்பதாகும். இதன் பொருள் படிய வைத்தல் என்பதாகும். படிவுப் பாறைகள் அரிப்பு காரணிகளால் அரிக்கப்பட்டு, காற்று, நீர், பனியாறுகளால் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட படிவுகள் நீண்ட காலமாக அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமாக இறுகியதால் படிவுப் பாறைகள் உருவாகின்றன. இப்பாறைகள் பல அடுக்குகளை உள்ளடக்கியுள்ளது. இவைகளை அடுக்குப்பாறைகள் எனவும் அழைக்கலாம். இது முக்கியமானது, அடுக்குப்பாறைகள். இவைகளை அடுக்குப்பாறைகள் என்று அழைக்கப்படுவது படிவுப்பாறைகள். அதுக்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க, பாக்ஸ் கொஸ்டின். படிவுப்பாறைகள் நிலக்கரி, எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு போன்ற இயற்கை வளங்கள் உருவாக முக்கிய காரணமாக உள்ளது. படிவுப்பாறைகள் தான் நிலக்கரி, எண்ணெய் போன்ற இயற்கை வாயு உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது.